அத்தை அத்தை, நான் என்ன சமைக்கட்டுங்க அத்தை? அத்தை என்ன நம்ம கூப்பிட கூப்பிட ஏதோ யோசனையிலே இருக்காங்க, திரும்பவே மாட்டுக்கிறாங்க. வேகமாக கூப்பிட்டு பார்ப்போம், அப்பயே திரும்புறாங்களான்னு பார்க்கலாம். அத்தை, நான் கூப்பிடுறது கேட்குதா இல்லையா உங்களுக்கு?
என்ன மருமகளே?
என்னத்த யோசனையிலே இருக்கீங்க? நான் ரொம்ப நேரமாக கூப்பிடுறேன், திரும்பாமல் அப்படி யோசிச்சுட்டு இருக்கீங்க.
ஒன்றும் இல்லை ரமா, நான் ஏதோ சிந்தனையிலே இருந்துட்டேன்.
அதாங்க அத்தை, என்ன சிந்தனை அப்படி? நான் எத்தனை டைம் கூப்பிட்டேன் தெரியுமா, திரும்பாமல் அப்படி நின்றுட்டு இருக்கீங்க ஏதோ யோசிச்சுட்டு.
ஒன்றும் இல்லை, உன் நாத்தனா வரேன்னா வந்தால் அந்த வீட்டையே ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுவா. உன் புருஷன் அதுக்கு மேலே அவளுக்கு சப்போர்ட் பண்ணுவான். நம்ம ரெண்டு பேரும் மாட்டிட்டு முழிக்கணும் ரமா, அதை தான் யோசிச்சிட்டு இருக்கேன்.
அதை பற்றியே யோசிச்சுட்டு மனசை போட்டு குழப்பிட்டு இருக்காதீங்க அத்தை. என்ன நடந்தாலும் எவ்வளோ பிரச்சனை நடந்தாலும் நீங்கள் எனக்கு ஆறுதலாக இருக்கும்போது நான் எதுக்குங்க அத்தை கவலைப்பட போகிறேன்?
எனக்கு உன்னை நினச்சாதான் ரமா கவலையாக இருக்குது. உன் புருஷனும் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறான், என் பேச்சும் கேட்க மாட்டேங்கிறான். அவன் தங்கச்சி என்ன சொல்கிறாளோ அதுதான் சரின்றான். எனக்குன்னு வாச்ச ரெண்டுமே சரியில்லாமல் போயிடுச்சு. எனக்கு வந்த மருமகளா நீ மகளா எனக்கு இருக்கிற, அதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் ராமா.
அப்படி நீங்கள் சொல்லாதீங்க அத்தை. அம்மா இல்லாத எனக்கு ஒரு அம்மாவாக நீங்கள் பார்த்துக்கிறீங்க. புருஷன் தான் எனக்கு சரியில்லைனாலும் அம்மாவாக நீங்கள் கூட இருக்கும்போது நான் எதுக்குங்க அத்தை கவலைப்பட போகிறேன்? நீங்கள் சொல்லுங்கள் என்ன சமைக்கலாம், அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் சொல்லுங்கள்.
வீட்டில் பன்னீர் இருக்கு, அதை எடுத்து சம. உன் நாத்தனாவுக்கு பன்னீர் என்ன பிடிக்கும், அவளுக்கு பிடிச்சதை சமைச்சு வைக்கும்போதாவது நம்மளை ஏதாவது குறை சொல்லாமல் இருக்காளான்னு பார்ப்போம்.
சரிங்க அத்தை, நான் போய் சமைக்கிறேன். நீங்கள் வாங்க, எதையாவது போட்டு குழப்பிட்டு உடம்புக்கு எடுத்துக்காதீங்க.
சரி ரமா, நீ போய் சம, நான் வந்துடுறேன்.
சரிங்க அத்தை.
நமக்கு கிடைச்ச மருமக நல்ல மருமக. இவ கூட சந்தோஷமாக குடும்பம் நடத்த மாட்டேங்கிறான். எப்போ பார்த்தாலும் அவளை குறை சொல்லிக்கிட்டும் அவளை திட்டிக்கிட்டும் அடிச்சுக்கிட்டுமே இருக்கிறான். என் மகக்காரி வந்தாலும் அதுக்கு மேலே பண்ணுறா. நான் பெற்ற ரெண்டுமே நல்லதுங்களா பெக்கல. கடவுளே, இவ வந்தாளா அவளுக்கு நல்ல புத்தியை கொடுக்கணும் கடவுளே. என்ன மருமகளே, சமைச்சு முடிச்சிட்டியா?
ஓ அத்தை, முடிக்க போகிறேங்க அத்தை.
ஏன் மருமகளே, சேரையிலே அழகாக இருந்தில்ல, அதுக்குள்ளே ஏன் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண?
இல்லைங்க அத்தை, சமைக்கும்போது சாரியில் இருந்தால் சமைக்க முடியாது, அதனால தான் எனக்கு பிடிச்ச ட்ரெஸ் போட்டுட்டு வந்துட்டேங்க அத்தை.
சரிம்மா, உனக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதையே போட்டுக்கோ.
சரிங்க அத்தை.
வெளியில் ஏதோ சத்தம் கேட்குது. உன் புருஷன் வந்துட்டானா இல்லை உன் நாத்தனால வந்துட்டாலான்னு தெரியல, நான் போய் பார்க்குறேன். நீ சமைச்சு எடுத்துக்கிட்டு வா.
சரிங்க அத்தை, நீங்கள் போங்க, நான் வந்துடுறேன்.
அம்மா அம்மா, நான் வந்துட்டேன்.
வாமாவுளே வா வா. எங்க பசங்களை காணோம், புருஷனை காணோம், நீ மட்டும் வந்திருக்க? அவங்களெல்லாம் எதுக்குமா கூட்டிகிட்டு வரணும்? நான் வந்தோடனே போகலான்னு வந்தேன், அதனால நான் மட்டும் வந்தேன், அவங்க யாரும் வரல. அப்பா சந்தோஷம், வந்தோடனே போகிறேன்ருக்கிற. அப்பா சாமி, இந்த குடும்பத்தில் சந்தோஷமா இருப்பாங்க, பிரச்சனை இல்லாமல். அம்மா அம்மா என்னம்மா திரும்பிட்டு தானே ஏதோ சொல்லிட்டு இருக்க? இல்லை இல்லைம்மா, வந்தோடனே போறியே, ஏன் ஒண்டியும் வந்திருப்பான்னு யோசிச்சுட்டு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. அம்மா வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சுல்ல, அண்ணனை பார்க்காம எப்படிம்மா இருக்கிறது, அதனால தான் வந்தேன். பாருங்க மக்களே, வந்து ஒரே வாரம் தான் ஆகுது, இவ இன்னும் பல மாதம் ஆன மாதிரி சொல்லிட்டு இருக்கிற. அம்மா அடிக்கடி ஏம்மா திரும்பி திரும்பி ஏதோ பேசுறீங்க? ஒன்றும் இல்லைம்மா, நீ வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சுன்னு சொல்றியே, அதுதான் யோசிச்சுட்டு இருக்கேன். நீ இன்னைக்கு போய் நாளைக்கே வா, அப்போதான் சரியா இருக்கும், உங்கள் அண்ணனை பார்க்காம இருக்க முடியலண்ணே. சரிதாம்மா, இருந்தாலும் அவங்களையும் பிள்ளைங்களையும் விட்டுட்டு வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அதனால தான் ஒரு வாரம் கழிச்சு வந்தேன். சரி சரி உட்காருமா. உட்கார்றேன். எங்கே உன் மருமகளையும் காணோம், அண்ணன் இன்னும் ஆஃபீஸ்லேருந்து வரலையா? என் மருமக சமைச்சிட்டு இருக்கா, உன் அண்ணங்காரன் இனிமே தான் வருவான், வந்தோன்னே பாப்பா உட்கார்.
அத்தாச்சி வாங்க வாங்க அத்தாச்சி, இப்போதான் வந்தீங்களா?
ஆ நான் வரதெல்லாம் இருக்கட்டும், நான் வரேன்னு சொல்லி வீட்டுக்கு வெளியில் அத்தாச்சி வருவாங்க, அவங்கள வரவேற்கலான்லாம் நிற்க மாட்டியா? நீ வாக்கில் உள்ளே வந்துட்டு உட்காந்துருக்குற.
இல்லைங்க அத்தாச்சி, சமைச்சிக்கிட்டு இருந்தேன். அத்தை சொன்னாங்க நான் போய் பார்க்குறேன்னு, அதனால தான் நான் வந்து சமைச்சிக்கிட்டு இருந்தேங்க அத்தாச்சி. இல்லைன்னா நான் ஓடி வந்திருக்க மாட்டேனா?
அடியே வந்ததும் வராதுமா என் மருமகளை குத்த சொல்லாதடி. உன் அண்ணன் வருவான், வந்தோன்னே சாப்பிட்டு நீ தான் வந்தோன்னே போகிற, நல்லா கிளம்பு. அம்மா நீலாம் என்னம்மா அம்மா, புள்ள வந்ததும் வராதுமா கிளம்பு கிளம்புன்னுக்கிட்டே இருக்கிற. அப்படி இல்லடி, நீ தானே நான் வந்தோன்னே போகணும்னு சொன்னேன், அதனால தான். அண்ணன் வரட்டும், அண்ணன் வந்தவட்டி கொஞ்ச நேரம் அண்ணன் கூட பேசிட்டுன்ட்டு சாப்பிட்டுட்டு அப்புறமா நான் கிளம்புறேன். நீங்கள் ஒன்றும் சொல்ல வேணாம் என்ன கிளம்ப சொல்லி.
அட என் தங்கச்சி வந்திருக்கா போல இருக்கு. தங்கச்சி எப்பமா வந்த?
இப்போ தாங்க நான் வந்தேன். வந்தோன்னே உங்களை தான் கேட்டேன், நீங்கள் இன்னும் ஆஃபீஸ்லேருந்து வரலன்னாங்க. சரின்னு தானே அப்படியே உட்காந்துட்டேன்.
சரிம்மா, வந்தோடனே டீ காஃபி ஏதாவது சாப்பிட்டியா? இன்னும் இவ எதுவுமே கொடுக்கலையா?
உன் மண்டாட்டியாங்கண்ணா இப்போ தான் சமையல் கட்டிலேருந்து வந்தா. எத்த இது அத்தாச்சி ஏதாவது சாப்பிட கொண்டு வரட்டுமான்னு கூட கேட்க மாட்டேங்கிறா. அவள் வாக்கில் நின்றுட்டு இருக்கானே.
அடி என் தங்கச்சி வந்தா வந்தா உட்கார வச்சுட்டு தான் இருப்பியா? எதுவும் சாப்பிட கொடுக்க மாட்டியா? அப்படிலாம் இல்லைங்க, அத்தை பேசிகிட்டு இருந்தாங்க, நான் உள்ளே சமைச்சிட்டு இருந்தேன். சரி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ தான் வந்து வாங்க அத்தாச்சின்னு கூப்பிட்டேன். அத்தாச்சி கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் வந்துட்டீங்க. இனிமே தாங்க கொண்டு போய் ஏதாவது கொடுக்கணும். சரி சரி போ, விட்டா வக்கனையே பேச மட்டும் உனக்கு தெரியும். ஒழுங்காக வந்தவங்கள வரவேற்று அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்க மாட்டேன். என் தங்கச்சி வந்தாவே உனக்கு ஆகாது. அப்படியே ஊரில் இல்லை தங்கச்சி, தங்கச்சி வந்துட்டா மட்டும் போதும், ரொம்ப ஓவராக ஆடுறது.
ஏண்டா வந்த உடனே உன் தங்கச்சி சொன்னா அப்படியே கேட்டுட்டு அவளை திட்டுவியாடா நீ?
அம்மா நீங்கள் பேசாதீங்கம்மா. நீங்கள் எப்போ பாரு அவளுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணுவீங்க. நீங்களாம் ஒரு மாமியார் மாதிரியாம்மா நடந்துக்கிறீங்க. என்ன மாமியார்மா? மாமியார்னா போய் பாருங்கள் எல்லா வீட்லையும் எப்படி மருமகளை அடக்குறாங்கன்னு. நீங்கள் என்னடானா எப்போ பார்த்தாலும் என் மருமக தான் எனக்கு மக, என் மருமக தான் எனக்கு மக, நீங்கள் ரெண்டு பேரும் சரியில்லை சரியில்லைன்னு எங்களை குற்றம் சொல்லிக்கிட்டே இருக்கிற நீ.
ஆமாண்டா, என் மருமக தான் எனக்கு தங்கம். நீயும் சரியில்லை, இவளும் சரியில்லை. இவ வந்தாலாவே ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி விட்றா, நீயும் அதை கேட்டுக்கிட்டு அவளை மிரட்டிக்கிட்டு இருக்கிற. அம்மா அப்படின்னா நீங்கள் என்னம்மா என்ன வர வேணான்னு சொல்கிறீங்களா? அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா. நீ அதுக்கு ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சி வீட்டில் சண்டை பண்ணி விடாத. நீங்கள் போய் சாப்பிடுங்க, நானும் வரேன் போங்க.
தங்கச்சி, அம்மா எப்போவுமே அப்படிதான், அதெல்லாம் நீ இது பெருசாக எடுத்துக்காத. நீ வா, நம்ம போய் சாப்பிடலாம்.
சரிங்க அண்ணா, வாங்க நம்ம போய் சாப்பிடலாம்.
ரமா, சாப்பாடு கொண்டு வா, டேபிளுக்கு வந்துட்டோம் பாரு. வரேன் வரேங்க.
என்ன அண்ணி, புதினா ரைஸ் பன்னீரா?
ஆமாம் தாச்சி, உங்களுக்கு பிடிக்குன்னு அத்தை சொன்னாங்க, அதனால தான் பண்ணியிருக்கேன்.
பிடிக்கும்னா சாப்பிட்டு பார்க்குறேன் நீ எப்படி பண்ணி வச்சிருக்கேன்னு. சாப்பிட்றி, என் மருமக நீ பண்ணுறதை விட நல்லா தான் பண்ணியிருப்பா.
ஏம்மா நீங்கள் எப்போவுமே உங்கள் மருமகளுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? தங்கச்சி என்னைக்காவது ஒரு நாள் தானேம்மா வராங்க, வந்தால் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்களேம்மா.
உன் தங்கச்சி ஒரு நாள் தாண்டா வரா, ஒரு மாதத்துக்கு உண்டான பிரச்சனையை மூட்டி விட்டு போயிடுறா. அம்மா என்னம்மா நீங்கள் இப்படிலாம் பேசுகிறீங்க? இனிமேல் நான் வரவே மாட்டேம்மா இப்படிலாம் பேசுனீங்கன்னா.
தங்கச்சி, அம்மா கிடக்குறாங்க, நீ சாப்பிடுமா. ஆமாங்க அத்தாச்சி, நீங்கள் சாப்பிடுங்க. அத்தை ஏதோ தெரியாமல் சொல்லிட்டாங்க, நீங்கள் சாப்பிடுங்க அத்தாச்சி.
எல்லாத்துக்கும் நீங்கள் தான் அன்னைக்கு காரணம். எப்போவுமே எங்கள் அம்மாவை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு எங்களெல்லாம் பிடிக்காதவங்களாம் பண்ணிட்டீங்க.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை அத்தாச்சி, நீங்கள் சாப்பிடுங்க.
ஆ சாப்பிட்றேன். என்ன டேஸ்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கு. உனக்கு இருக்கும் டேஸ்ட் கம்மியாக தான், நீ சாப்பிடு.
தங்கச்சி சாப்பிடுமா, நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது, உனக்கு பிடிச்சது தான் நான் சாப்பிட்றேன்.
சரிங்கண்ணா. ஆ அண்ணங்காரன் சொல்லிட்டான், அண்ணனுக்கு தப்பாமல் தங்கச்சி. சரிங்கண்ணா, நான் கிளம்பட்டுமா?
இருமா தங்கச்சி, நான் கை கழுவிட்டு வரேன்.
சரிங்கண்ணா, நான் கிளம்புறேன். பசங்கள்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, நான் போயிட்டு வரேங்கண்ணா.
சரிம்மா தங்கச்சி, பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி வச்சுருக்கேன், அதையும் எடுத்துகிட்டு உனக்கு ஏதாவது தேவைன்னா எடுத்துகிட்டு போம்மா.
சரிங்கண்ணா. அம்மா போயிட்டு வாங்கம்மா. அண்ணே போயிட்டு வரேங்க அண்ணே, பேக்கெல்லாம் வெளியில் இருக்குது, நான் அப்படியே போய் எடுத்துகிட்டு போகிறேன். ஆ போயிட்டு வாம்மா, போயிட்டு வா.
சரிங்க தச்சி, போயிட்டு பத்திரமா போயிட்டு வாங்க. பசங்களெல்லாம் கேட்டதை சொல்லுங்கள்.
மருமகளே இப்போதான் நிம்மதியாக இருக்குது. வந்தோடனே உன் நாத்தனாக்காரி போயிட்டா.
ஏத்தா அப்படி சொல்கிறீங்க? அத்தாச்சி நம்ம வீட்டை விட்டு வேறு எங்கே போவாங்க? அவங்களுக்கும் இங்கே தானே நம்ம வீட்டுக்கு தானே வருவாங்க. அதனால அவங்களே அப்படி சொல்லாதீங்க அத்தை, பாவம் இல்லை.
நீ பாவம் பாரு, உன்னையே என்ன பண்ணலான்னு யோசிப்பா.
சரிங்க அத்தை, நான் சிங்கில் பாத்திரம்லாம் இருக்குது, விளக்க போகிறேன். நீங்கள் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க.
இப்படி நல்ல மருமகளுக்கு என் மகனும் என் மகளும் கொடுக்குற மரியாதை கொஞ்சம் கூட சரியில்லை. என்னதான் இவங்களை பண்ணுறது? மருமகன் நல்லவங்களா கிடைச்சா மகன் சரியில்லாமல் போயிடுறான். என் மருமகளுக்கு நான் கோவில் தான் கட்டணும்.